Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அவரு ஒருமாதிரி பண்றாருப்பா. பள்ளி மாணவனுக்கு நடந்த கொடுமை. சேட்டையை காட்டிய ஹாஸ்டல் வார்டன். ஆண்டிப்பட்டியில் அரங்கேறிய சம்பவம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் அமைந்துள்ளது கோடாலியூத்து கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கோபாலகிருஷ்ணன். நாற்பது வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவருக்கு பதினான்கு வயதில் ஒரு மகன் உள்ளார். அவர் மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். கோடாலியூத்து கிராமத்தில் இருந்து பள்ளிக்கு செல்ல போதிய பஸ் வசதி இல்லாததால் அந்த பள்ளி மாணவர் மயிலாடும்பாறை கிராமத்தில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறை விடுதியிலேயே தங்கி படித்து வருகிறார். இது ஒருபுறம் இருக்க, இந்த விடுதியின் காப்பாளராக இருப்பவர் ராமச்சந்திரன். அதே ஊரைச் சேர்ந்த இவர் இரவு நேரங்களில் அந்த விடுதியிலேயே தங்கி மாணவர்களை பாதுகாத்து வருகிறார். இந்த ராமச்சந்திரன் மாணவர்களை நல்வழிப்படுத்தாமல் அவர்களை தவறான நோக்கத்தில் பயன்படுத்தி வந்திருக்கிறார். அதில் அந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவருக்கு ராமச்சந்திரன் அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பள்ளி மாணவர் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியாமல் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இந்த நிலையில் தனது மகனை பார்ப்பதற்காக கோபாலகிருஷ்ணன் அந்த மாணவர் விடுதிக்கு வந்துள்ளார். அப்போது அவருடைய மகன் மிகுந்த சோர்வுடன் காணப்பட்டுள்ளார். இதை பார்த்து சந்தேகமடைந்த கோபாலகிருஷ்ணன் மாணவரிடம் நடந்த விஷயங்களை கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் கண்கலங்கியபடி விடுதி காப்பாளர் தனக்கு கொடுக்கும் பாலியல் தொல்லைகள் குறித்து தந்தையிடம் கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த கோபாலகிருஷ்ணன் இது தொடர்பாக விடுதி நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளார். ஆனால் அவருக்கு சரியான பதில் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து மயிலாடும்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஒன்பதாம் வகுப்பு மாணவனுக்கு விடுதி காப்பாளர் ராமச்சந்திரன் பாலியல் தொந்தரவு கொடுத்தது உறுதியானதை அடுத்து அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ராமச்சந்திரனை சிறையில் அடைக்க நீதிமன்றம் அழைத்துச் சென்றனர். அப்போது ராமச்சந்திரனுக்கு உயர் இரத்த அழுத்த கோளாறு ஏற்பட்டதால் உடனடியாக அவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு உடல்நலம் தேறியதும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என காவல்துறையினர் தரப்பில் கூறப்படுகிறது.
எடுத்துருவா.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.